கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த பரிசுத்தமான நாளிலும் நம்மை விசாரிக்கிறவரும் நம்மை வழிநடத்துகிறவருமாகிய தேவன் சொல்லுகிறார். ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை பாருங்கள். நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள். பாருங்க, தேவனுடைய வசனம் சொல்லுது, பயப்படாதே, கலங்காதே என்று சொல்லி நம்மை தேற்றுகிறதை பார்க்கிறோம். எப்பொழுது ஒரு மனிதனுடைய இருதயமானது கலங்கும் அல்லது பயப்படும்? கவனித்து பாருங்கள். கடந்த நாட்களிலே ஏர் இந்தியா விமான விபத்து நடந்தது. அந்த விமான விபத்து நடந்து முதல் செய்தி வெளியே வந்து டிவியில அந்த செய்தி ஒளிபரப்பப்பட்ட பொழுது, முதலாவது ஐந்து பேர் மரித்திருக்கிறார்கள், ஒரு எட்டு பேர் மரித்திருக்கிறார்கள் என்று சொன்ன பொழுது, அந்த ஃப்ளைட்டில் பிரயாணம் பண்ணின குடும்பத்தாருடைய இருதயத்தை யோசித்து பாருங்கள். ஐயோ, அந்த ஃப்ளைட்டில் தானே எங்கள் அண்ணன், என் தம்பி, பிள்ளை போனான், பழச்சிருக்க கூடாதா? ஒரு இனம் புரியாத பயம், கலக்கம் வந்திருக்கும் தெரியுமா? ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, மனிதர்களாகிய நமது வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு விபத்தோ அல்லது ஏதோ ஒரு காரியம் நடக்கும் பொழுது நம்முடைய இருதயமானது கலங்கி விடுகிறது, பயந்து விடுகிறது. ஆனால் தேவனை நம்பி இருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில, கர்த்தரை விசுவாசித்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களின் வாழ்க்கையில கர்த்தர் அவர்களுக்கென்று சொல்லி திட்டமாய் சொல்லுகிறார், நீங்கள் கலங்காதிருங்கள், நீங்கள் பயப்படாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கடந்த நாளிலே சென்னை பட்டணத்துக்கு சென்றிருந்தேன். ஒரு அருமையான தங்கச்சி என்னிடத்தில் சொன்னால், அண்ணன், எனக்கு ஐடி ஃபீல்டில் வேலை கிடைச்சிருக்கிறது, ஒருவேளை நாளைக்கு தான் அதனுடைய செலெக்ஷன் கமிட்டி இருக்குது. அந்த செலெக்ஷன் கமிட்டிக்கு நான் போனேன்னா எனக்கு எவ்வளவு சேலரி தருவாங்க, நான் எங்கேருந்து வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சில டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. பட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ நாளைக்கு போய் அந்த இதில் நான் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு வந்த உடனே நெக்ஸ்ட் வீக்லேருந்து வேலைக்கு போகிறேன், எனக்காக ஒரு ஜோம் பண்ணுங்க அப்படி. அந்த தங்கச்சிக்காக ஜோம் பண்ணி அவளை பிளஸ் பண்ணி அனுப்பி விட்டேன். பாருங்க, அந்த தங்கச்சி போன இடத்துல அவளுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சேலரி, இருபத்தஞ்சாயிரம் ரூபா சேலரி. இந்தந்த இந்த இடத்துல அவளுக்கு வேலை அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா வந்து சாட்சி சொன்னா, அண்ணே கர்த்தருக்கு மகிமை, ஆண்டவர் எனக்கு இப்படி சம்பளத்துல வேலை கொடுத்துருக்குறாங்க. நானும் பிரைஸ் லார்ட் என்று சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்தி விட்டுட்டேன். ஒரு ரெண்டு நாள் கழித்து மறுபடியும் அந்த தங்கச்சிட்டேருந்து ஃபோன், டல்லா பேசினா. நான் கேட்டேன், என்னம்மா அப்படின்னு. அண்ணே மறுபடியும் ரீ இன்டர்வியூ வைக்காங்களாம் அப்படின்னா. அது என்னம்மா இன்டர்வியூ வைத்து ஆட்கள்லாம் செலக்ட் பண்ணி அப்பாயிண்ட் பண்ண பிறகு எதுக்கு திரும்ப ரீ இன்டர்வியூ அப்படின்னு சொல்லி கேட்டேன். தெரியல, யாரோ ரெண்டு பேர் வந்து தவறான தகவல்களோடு அவங்களுக்கு உள்ள வேலை பார்க்குற ஒரு சிலருடைய இன்ஃப்ளூயன்ஸோடு வேலைக்கு வந்துட்டாங்க, அதனால சிலரை டீ ப்ரொமோட் பண்ண வேண்டியிருக்கு, அதாவது வேலையை விட்டு எடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி தான் திரும்ப செகண்ட் இன்டர்வியூ வைக்காங்க. இந்த இன்டர்வியூவில் செலக்ட் ஆனாதான் வேலை, இல்லைன்னா கிடையாதான் அப்படின்னு சொல்லி தழுதழுக்கிற ஒரு அழுகையின் குரல்ல பேசினேன். அப்ப நான் சொன்னேன், நீ ஏம்மா கவலைப்படுற, நீ ஆண்டவருடைய பிள்ளை, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். அண்ணன் சொல்றேன், இந்த ரெண்டாவது இன்டர்வியூல நீ செலெக்ஷன் ஆவா, மற்றவங்களுக்கு எப்படியோ உனக்கு ப்ரொமோஷன். அதாவது இப்போ நீ சொன்னால இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம்னு, நான் சொல்றேன், இனி உனக்கு இந்த ரெண்டாவது இன்டர்வியூல செலெக்ஷன் ஆகும்போது உனக்கு முப்பத்தையாயிரம் ரூபாய் சம்பளம் ஆண்டவர் தருவார் அப்படின்னு. சும்மா போங்கண்ணே, என்னத்தையாவது சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், நான் ஊழியக்காரன் சொல்றேன், என் மனசுல படுது, நிச்சயமா கர்த்தர் அந்த காரியத்தை உனக்கு செய்வாருமான்னு அனுப்புனேன். பாருங்க, அதே மாதிரி அடுத்த திருப்பு அவ இன்டர்வியூக்கு போகிறா. அந்த நேர்முக தேர்வுல மறுபடியும் அவ செலக்ட் ஆகிறா. அவளுக்கு அதே மாதிரி சேலரி இன்க்ரீஸ் பண்ணி முப்பத்தையாயிரம் ரூபாய் சேலரி அப்படின்னு சொல்லி அவளுக்கு ஃபிக்ஸ் பண்றாங்க. சந்தோஷம் தாங்க முடியல. ஃபோன் பண்ணி, அண்ணே அது எப்படிண்ணே, நீங்க சும்மா சொன்னீங்க, பட் என் வாழ்க்கையில் அது நிறைவேறிட்டு அப்படின்னு சொல்லி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். பிரியமானவர்களே, தேவனுடைய வசனம் என்ன சொல்லுது? நீ காற்றையும் பார்க்க மாட்டாய், மழையையும் பார்க்க மாட்டாய், ஆனா உனக்கு பள்ளத்தாக்குல என்ன வரும்? தண்ணீர் வரும். அதேதான் இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தர் உங்களுக்கு எனக்கும் சொல்றார், கலங்காதிருங்கள், பயப்படாதிருங்கள். ஏன்? நமது தேவன் நமது பட்சத்தில் இருக்கிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க எந்த காரியத்தை குறித்து கலங்கி பயந்து இருந்தாலும் சரி, கர்த்தர் சொல்றார், கலங்காதே மகனே, பயப்படாதே மகளே, நான் கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை தாங்கி நடத்துவேன் என்று சொல்லுகிறார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான காலை வேளையில உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். யாரெல்லாம் அந்த காலை நேரத்துல பயத்தோடு இருக்காங்களோ, இனம் புரியாத கலக்கத்தோடு, ஏதோ ஒரு ஆவியில சோர்வோடு இருக்கிறார்களோ, உமது பிள்ளைகளை நீ தாங்கி நடத்தும். அவர்கள் உள்ளத்தில் இருக்கிற கவலைகள் பயங்களை எடுத்து போட்டு உங்க பரிசுத்த நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துங்க. உம்முடைய பிள்ளைகள் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடையும்படி செய்யுங்க.
அவர்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் துணை நின்று அற்புதங்களை காண பண்ணுங்க. உம்முடைய ஊழியக்காரனாக உமது பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன், அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். இப்பொழுது கலங்கி போயிருக்கிற, துக்கப்பட்டு இருக்கிற அவர்கள் இருதயம் சந்தோஷத்தாலும் மகிழ்ச்சியினாலும் நிரம்பட்டும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமென்.